உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Naattu Maruthuvam, நலன் தரும் மருத்துவம். எல்லா வயதினருக்கும் ஏற்ற பக்க விளைவுகள் இல்லாத, பண செலவுகள் இல்லாத பாதுகாப்பான மருத்துவம். எளிய மருந்துகளை இந்த நிகழ்ச்சியிலே நாம் பார்த்து பழகி பயன்பெற்று வருகின்றோம். இன்று சிலவற்றை நாம் தெரிந்து கொள்வோம். ஆரைக்கீரை 4 இலைகளை பெற்றிருப்பது நீரின் மேலே மிதந்து கொண்டு நீர் பரப்பை இது ஆக்கிரமித்து கொள்ளக்கூடிய, தானாக வளரக்கூடிய ஒன்று ஆரைக்கீரை. மார்சிலியா கோட்ரிஃபோலியா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது ஆரைக்கீரை. இந்த ஆரைக்கீரையை நாம் அடிக்கடி சமைத்து சாப்பிட்டு வருகின்ற நிலையிலே வயிற்று புண்களை ஆற்றக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. உடல் உஷ்ணத்தை தணிக்கக்கூடியதாக திகழ்கிறது. சிறுநீரை பெருக்கக்கூடிய ஒரு மைல்டு டயூரிட்டிக் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. தாகத்தை தணிக்கக்கூடியதாக விளங்குகிறது. தாய்ப்பாலை அதிகம் சுரக்கின்ற பொழுது அதை குறைக்கின்ற ஒன்றாக இந்த ஆரைக்கீரை விளங்குகிறது என்பது உண்மை. அன்பான நேயர்களே, த பேனியன் ட்ரீ என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுவது ஆலமரம். நிழலுக்கு நாம் வளர்க்கின்ற ஒரு அற்புதமான மரம் ஆலமரம். அதனுடைய ஆலமரத்தினுடைய விழுதுகள், துளிர் விழுதுகள் ஒரு அஸ்ட்ரிஞ்சன்ட் என்று சொல்லக்கூடிய வற்றச் செய்யும் தன்மையுடையதாக விளங்குகிறது. அது மட்டுமல்லாமல் உடலிலே இருக்கின்ற புண்களை, குறிப்பாக குடலிலே ஏற்படுகின்ற புண்களை ஆற்றுகின்ற வல்லமை உடையதாக திகழ்கிறது. இதை மேற்பற்றாக போட்டாலும் சரி, உள்மருந்தாக பயன்படுத்தினாலும் சரி, புண்களை ஆற்றுகின்ற வல்லமை உடையது ஆலம் விழுது. இந்த துளிர் ஆலம் விழுதோடு சம அளவு ஆலம் பழம் சேர்த்து அதை காய வைத்து உலர வைத்து கொண்டு அவ்வப்போது அரை தேக்கரண்டி அந்தி சந்தி என்று சாப்பிட்டு வருகின்ற நிலையிலே வயிற்று புண்களை ஆற்ற வல்லதாக திகழ்கிறது. இரத்தம் வெளியேறுகின்ற பொழுது, அதாவது பெரும்பாடு என்று சொல்லுகின்ற நிலையிலே அதை நிறுத்துகின்ற தன்மையுடையதாக திகழ்கிறது. தாய்ப்பாலை சுரக்க வைக்கிறது. இப்படி பல்வேறு மருத்துவ குணங்களை இந்த ஆலம் துளிர் விழுதும் அதனுடைய கனியும் நமக்கு மருந்தாகி பயன் தருகிறது என்பது உண்மை.
வயிறு சரியாக இருக்கின்ற பொழுது ஒருவன் ஆரோக்கியமாக இருக்கின்றான் என்று பொருளாகிறது. வயிறு கெடும்போது உடல் நிலையிலே ஆரோக்கிய கேடு ஏற்பட்டு அந்த வயிற்றை சரி செய்வதற்காக வைத்தியனிடம் செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. இப்போது அந்த வயிற்றை சரி செய்யக்கூடிய ஒரு எளிய மருத்துவத்தை நாம் செய்து பார்ப்போம். அதற்கு சிட்ரஸ் லெமன் என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுகின்ற ஒரு கனி, லெமன் என்று பொதுவாக ஆங்கிலத்திலே சொல்லுவார்கள். இது எலுமிச்சை என்று தமிழிலே பெயரை பெற்றிருக்கிறது. தமிழ் மருத்துவர்கள், சித்தர்கள் இதை ராஜகனி என்று சொல்லியிருக்கிறார்கள். நிறைய பேருக்கு சந்தேகங்கள் இருக்கும். அதிலே ஒன்று, இந்த எலுமிச்சை சிட்ரிக் ஆசிட் என்று சொல்லுகின்ற அமில சத்துவத்தை மிகுதியாக பெற்றிருக்கிறது. ஏற்கனவே குடலிலே அல்சர் என்கின்ற குன்மம், புண், அசிடிட்டி என்கின்ற நிலை இருப்பவர்கள் இந்த எலுமிச்சை சாறு பருகலாமா என்கின்ற சந்தேகம். அது இறைவனுடைய படைப்பிலே பல்வேறு உயர்வுகளை அவன் படைத்திருக்கின்றான். அப்படிப்பட்ட ஒன்று இந்த எலுமிச்சை பெற்றிருக்கிறது. நாம் உண்ணுகின்ற வரையிலே இது சிட்ரிக் ஆசிட் என்கின்ற நிலையை பெற்றிருக்கிறது. குடலுக்கு உள்ளே போன உடனே இது அல்கலின் சிட்ரேட் என்கின்ற வகையிலே உப்பு சத்துவமாக, அமில சத்துவம் என்பது உப்பு சத்துவமாக மாறக்கூடிய வல்லமையை இறைவன் இதற்கு தந்திருக்கின்றான் என்று சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். இந்த எலுமிச்சை சாற்றோடு பிலாந்தஸ் எம்பெலிகா என்று சொல்லக்கூடிய நெல்லி விட்டமின் சி செறிந்தது, ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. நெல்லி வித்துக்கள் கூட ஒரு ஸ்டிப்டிக் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்று குருதியை கட்டக்கூடிய வல்லமை உடையதாக விளங்குகிறது. இதனோடு ஜிஞ்சிபர் அஃபிஷினேல் என்று சொல்லக்கூடிய இஞ்சி காய்ந்த நிலையிலே சுக்காக நாம் பயன்படுத்துகின்றோம். இஞ்சி ஒரு ஸ்டிமுலண்ட் என்கின்ற வகையிலேயும் ஆன்டி ஆக்சிடென்ட் என்கின்ற நிலையிலேயும், இஞ்சி கூட காரமாக இருந்தாலும் புண்களை ஆற்றுகின்ற வல்லமை உடையதாக விளங்குகிறது. ஒரு அப்பிடைசர் என்கின்ற வகையிலே இது பசியை தூண்டக்கூடியதாக திகழ்கிறது. ஒரு எக்ஸ்பெக்டோரண்ட் என்கின்ற நிலையிலே சளியை கரைக்கக்கூடியதாக விளங்குகிறது. மூட்டு வலிகளை போக்கக்கூடியதாக உள்மருந்தாகவும் புறமருந்தாகவும் இஞ்சி சாறு விளங்குகிறது. இதனோடு குமினம் சைமினம் என்று சொல்லக்கூடிய சீரகம், அகத்தை சீராக வைத்துக் கொள்வது சீரகம் என்று பலமுறை நாம் பார்த்திருக்கின்றோம். சீரகம் ஒரு கார்மினேட்டிவ் என்கின்ற வகையிலே அகட்டுவாயு அகற்றியாகவும், ஒரு அப்பிடைசர் என்கின்ற வகையிலே பசி தூண்டியாகவும், எ பிளட் பியூரிஃபையர் என்கின்ற வகையிலே குருதியை சுத்திகரிப்பானாகவும், அதோடு கூட குருதியை சரியான வகையிலே குருதி நாளங்களிலே பாயச் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மருந்தாக இந்த சீரகம் விளங்குகிறது. இதனால் இதய நலத்துக்கு இது உதவுகிறது என்பதையும் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, நெல்லி, இஞ்சி, அதனோடு சீரகம் எப்படி மருந்தாகிறது என்று செயல்முறையிலே பார்ப்போம், வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு இஞ்சி சாறு, நெல்லி சாறு மற்றும் எலுமிச்சை சாறு இதோடு சீரகத்தை சேர்த்து பித்த மயக்கம், பசியின்மை, உடலில் ஏற்படக்கூடிய சோர்வு, உயர் ரத்த அழுத்தம், மூலத்தினால் ஏற்படக்கூடிய கொதிப்பு இவற்றை சரி செய்யக்கூடிய ஒரு மருந்து தயார் பண்ணலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: இஞ்சி சாறு, எலுமிச்சை சாறு, நெல்லிச்சாறு, சீரகம். நமக்கு நெல்லிக்காய் பச்சையா கிடைச்சதுன்னா அதை பிழிஞ்சி சாறு எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா naatu marunthu கடையில நெல்லி வற்றல் கிடைக்கும். இந்த நெல்லி வற்றலை நம்ம நீர்ல ஊற வச்சுட்டு அந்த ஊறல் நீரையும் நம்ம பயன்படுத்தலாம். நம்ம இது இரண்டு முறையில தயார் பண்ணலாம் இந்த மருந்தை. இந்த எல்லா பொருட்களும் சேர்த்து தண்ணியில கொதிக்க வச்சு அதை கஷாயமாவும் நம்ம குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மூன்று சாறும் எடுத்து, நெல்லிச்சாறு, எலுமிச்சை சாறு, இஞ்சி சாறு எடுத்து சீரகத்தை அதுல ஊற வச்சுட்டு நல்லா காய வச்சுட்டு அதை நம்ம பொடி பண்ணி வச்சுக்கிட்டு அந்த பொடியை நீர்ல இட்டு கொதிக்க வச்சு நம்ம குடிக்கலாம். இப்போ நம்ம இந்த சாறெல்லாம் டைரக்டா ஆட் பண்ண போறோம். ஒரு பாத்திரத்துல கொஞ்சம் நீர் விட்டுக்கலாம். இதோட ஒரு அரை தேக்கரண்டி அளவு சீரகம் சேர்த்து கொதிக்க வச்சுக்கலாம். பொதுவாகவே நமக்கு வாந்தி, குமட்டல், தலை சுற்றல், கிறுகிறுப்பு போன்ற பிரச்சனை இருந்ததுன்னா சீரக தண்ணி குடிச்சாலே சரியாயிடும். இதோட கொஞ்சம் இஞ்சி சாறு ஒரு 5 ml அளவுக்கு, எலுமிச்சை சாறு 5 ml அளவுக்கு, அதே போல நெல்லிச்சாறு கொஞ்சம் அடிஷ்னலாக ஆட் பண்ணிக்கலாம். நம்ம 10 ml அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுட்டு நம்ம வடிகட்டிட்டு இந்த கஷாயத்தை குடிக்கும் பொழுது நமக்கு பித்தம் அதிகரிப்பால் ஏற்படக்கூடிய மயக்கம், தலை சுற்றல், குமட்டல், வாந்தி போன்ற பிரச்சனைகள் அதிகமா இருக்கும். ஒரு சிலருக்கு காலையில எழுந்த உடனே வாய் ரொம்ப கசப்பா இருக்கும். அவர்களுக்கு பிரஷ் பண்ணதும் பித்த வாந்தி வரா மாதிரி ரொம்ப மஞ்சளான திரவம் வெளியில வரும். தினமுமே அது இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த மருந்தை எடுத்துக்கும் பொழுது பித்தத்தை தணிக்கக்கூடிய மருந்தா இருக்கும். பித்தம் அதிகரிப்பால் ஏற்படக்கூடிய கண் எரிச்சல் போன்ற பிரச்சனைகளையும் இது சரி செய்யும். அதே போல மூலத்தினால் உண்டாகக்கூடிய கொதிப்பு, ஆசன வாயில ஏற்படக்கூடிய எரிச்சல், உடல் சூடு போன்ற பிரச்சனைகளும் இந்த மருந்து எடுத்துக்கும் போது கம்மியாகும். இரத்த கொதிப்பு, உயர் ரத்த அழுத்தம் இருக்கிறவங்க இந்த மருந்தை தொடர்ந்து எடுத்துட்டு வரும் பொழுது அவர்களுக்கு ஹைப்பர் டென்ஷன் நார்மல் ஆகும். அதே போல அவர்களுக்கு கேஸ் ட்ரபிள் இருந்தாலும் அதை சரி பண்ணக்கூடிய மருந்தா இது செயல்படும்.
நமக்கு ஏதாவது சாப்பிட்டுட்டு ஹெவி ஃபுட் சாப்பிட்டு இன்டைஜஷன் இருந்தாலும் இந்த மருந்து குடிச்சோம்னா இம்மீடியட்டா டைஜஷன் ஆகும். புளியேப்பம் போன்ற பிரச்சனை இருந்ததுன்னா சரியாகும். கல்லீரல் வீக்கம் இருப்பவர்களும் கல்லீரலில் தொற்று இருப்பவர்களும் இந்த மருந்தை எடுத்துக்கலாம். அப்படி எடுத்துட்டு வரும்பொழுது அவர்களுக்கு கல்லீரலில் உள்ள செல்களை பலப்படுத்தக்கூடிய மருந்தா இது செயல்படும். இந்த கஷாயம் இப்போ தயாராயிடுச்சு. இதை வடிகட்டிடலாம். நெல்லிச்சாறு, எலுமிச்சை சாறு, இஞ்சி சாறு மற்றும் சீரகம் சேர்ந்த இந்த மருந்தை தினமும் ஒரு வேளை தொடர்ந்து எடுத்துட்டு வரும்பொழுது பித்தம் அதிகரிப்பால் ஏற்படக்கூடிய பித்த மயக்கம், தலை சுற்றல், வாந்தி, குமட்டல் இவை சரியாகும். அதே போல கல்லீரலில் ஏற்படக்கூடிய வீக்கம் கம்மியாகும். உயர் ரத்தம் அழுத்தம் இருக்கிறவங்க தொடர்ந்து எடுத்துட்டு வரும்பொழுது ரத்த அழுத்தத்தை சீர்படுத்தக்கூடிய ஒரு மருந்தா இது செயல்படும்.
அன்பான நேயர்களே, இஞ்சிச்சாறு, எலுமிச்சை சாறு, நெல்லிக்கனிச்சாறு இவற்றோடு சீரகம் சேர்த்து ஒரு தீநீராக இங்கு வைத்திருக்கிறோம். இதை அன்றாடம் ஒரு வேளையாகிலும் காலையிலே நாம் சாப்பிட்டு வருகின்ற நிலையிலே பித்தம் என்கின்ற உடலிலே அமிலத்தன்மை அதிகமாகின்ற நிலை, வாந்தி, குமட்டல், மயக்கம், தலை சுற்றல் இவை ஏற்படுகின்ற நிலை, இவற்றையெல்லாம் போக்குகின்ற ஒன்றாக விளங்குகிறது. நவீன காலத்திலே இரவு நேரத்திலே அதிக பணியில் ஈடுபட்டிருப்பவர்கள், கணினி முன்பு அதிக நேரம் அமர்ந்து பணி செய்பவர்கள், அதிக மூளைக்கு சிந்தனையை தருகின்ற வேலையை செய்கிறவர்கள், இவர்களுக்கெல்லாம் இந்த பித்தம் என்பது உபரியாக சுரந்து வயிற்றை புண்ணாக்கக்கூடிய ஒரு அபாயம் இருக்கிறது. அமர்ந்து பணி செய்வதனாலே ஆசன வாயிலே உஷ்ணம் கிளம்பி அது மூலமாக த ஃபிஷர் என்கின்ற வகையிலே ஆசனவாய் வெடிப்பாக, த ஃபிஸ்டுலா என்கின்ற நிலையிலே ஆசனவாய் பகுதியிலே கொப்புளங்களாக வெளிவரக்கூடிய ஒரு அபாயம் உண்டு. அப்படிப்பட்ட நிலையிலே இந்த நெல்லிச்சாறு, எலுமிச்சை சாறு, இஞ்சிச்சாறு, சீரகம் கலந்த இந்த பானம் மூலத்தை அறுக்கக்கூடிய ஒரு மருந்தாக விளங்குகிறது. மூலம் வாராமல் தடுக்கக்கூடிய ஒரு பிரிவென்டிவ் மெடிசன் என்கின்ற தடுப்பு மருந்தாகவும் இது திகழ்கிறது. உஷ்ணத்தை தணிக்கிறது, கண் பார்வைகளுக்கு கூர்மையை தருகிறது, வயிற்று புண்களை ஆற்றுகிறது, தலை சுற்று, மயக்கம் இவற்றை போக்கி சரியான வகையிலே செரிமானத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு பானமாக இது விளங்குகிறது என்பது உண்மை. அன்பான நேயர்களே, நெல்லிக்காய், இஞ்சி, அதனோடு எலுமிச்சை சாறு சேர்ந்து எப்படி மருந்தாகிறது என்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.